அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து கொண்டு, ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த புத்தாண்டில் அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அறிவுறுத்தலை அந்த 12 ராசிக்காரர்களும் அவங்கவுங்களுக்கு கொடுத்துருக்கிற அறிவுறுத்தலை மனதில் இருத்தி கொண்டால் இந்த வருடத்தை மிக எளிமையாக அண்டு ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இந்த ஆண்டை கடக்க முடியும். இல்லாட்டி தேவையற்ற குழப்பம், அறியாமையில் சிக்கல், பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி ஆகும். ஸோ அதுக்காக தான் ஒரு தெளிவுக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஏன்னா என்னுடைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்குறப்ப பலர் வந்து ஒரு மாதிரி திட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. பலர்னு சொல்கிறத விட சிலர்னு சொல்லலாம். பலர் நல்லா தான் போட்டிருக்காங்க. நீங்கள் கமெண்ட்டை படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த சிலரும் அவங்களுக்கு அந்த இது நடக்கலை அப்படிங்கிறதால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அது என்ன தனுசுக்கு ஃபஸ்ட்டு வந்து 1strank போட்டீங்க, இப்போ செகண்ட் ரேங்க் போடுறீங்க அப்படின்னு அந்த இன்னும் மாறி மாறி போடுறீங்க, you are the liar அப்படி இப்படின்லாம் ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அவங்கள நான் மதிக்கிறேன். ஏன்னா என் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை அன்போடு வர்றவங்களுக்கு இது என்ன மாற்றி மாற்றி சொல்கிறாருன்னு சரியான புரிதல் இல்லைங்கிறதால தான் ஒரு 1 or 2 minutes அதை பற்றின ஒரு தெளிவை கொடுத்துட்டு அப்புறம் அறிவுறுத்தலை கொடுத்தாக்கா அதை முறையாக இந்த ஆண்டு முழுவதும் சரியாக பயன்படுத்தி கொள்வீர்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு விளக்க உரை. இப்போ முதல்ல அந்த இதை யோசிக்கணும். நான் என்ன தலைப்பு கொடுத்துருக்கேன்? சனியின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம், குருவின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம் அப்படின்னா அந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டு அது எப்படி வேலை பார்க்கும், நார்மல் இதில் இயற்கையான அவருடைய சுபாவம் என்ன, என்ன பாவக ரீதியாக உங்களுக்கு வேலை பார்க்க போகிறார், அதை செய்வாருங்கிறதுக்காக தான் நான் அதை ஒண்டி தான் மையப்படுத்தி சொல்லுவேன். அதற்கு தான் நான் 1strank கொடுத்துருக்கேன். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப தனுசுக்கு சூப்பராக இருக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப, அதனால அவங்களுக்கு 1strank. அது மாதிரி சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுக்கும் அப்படி கொடுத்துருப்பேன் 1strankன்னு. ஏன்னா 3, 6, 11 இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு. ஸோ அதை வச்சுட்டு தான் நான் வந்து அந்த ரேங்க் கொடுத்துருப்பேன். இப்போ நான் அந்த புத்தாண்டு போடுறப்ப புத்தாண்டுங்கிறப்ப அனைத்து கோள்களையும் பார்த்து சொல்லணும். குறிப்பாக இந்த 4 கோள்களை மையப்படுத்தி தான் கோச்சார ரீதியான பலன்கள் இருக்கும்னு சொல்லி அந்த புத்தாண்டு பலன்கள் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. அதாவது பெரிய கோள்கள், அதாவது ஒரு ராசியை அதிக நாட்கள் அதிக மாதங்கள் கடக்கக்கூடிய ஒரு அந்த 4 கோள்களை மட்டும் மையப்படுத்திட்டு, அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை தான். மற்ற கோள்கள்லாம் வெரி ஷார்ட் பீரியடில் இதாகும். சூரியன் மாதத்துக்கு ஒரு வாட்டி, சந்திரன் 2.25 நாள்லேயே ஒரு ராசியை கடந்துட்டுருப்பார். புதன், இதெல்லாம் ஃபாஸ்டான கோள்கள், 2 மாதம் 3 மாதம் அப்படி தான் இருக்கும். வருட கணக்கில் அப்படிங்கிறப்ப குரு பகவான், அடுத்து ராகு கேது 1.5 வருடம், அதற்கு அடுத்தது சனி பகவான் 2.5 வருடம். ஸோ இதை மையப்படுத்தி இந்த 4 கோள்களும் உங்கள் ராசிக்கு ஃபேவரபுளான பலன்களை கொடுக்க போதா அன்ஃபேவரபுளாக இருக்கா அப்படிங்கிறத தீர்மானித்து அதற்கேற்றபடி தான் ரேங்க்கு, அதற்கேற்றபடி தான் இந்த அறிவுறுத்தலும் கொடுப்பேன். ஸோ நீங்கள் தனித்து தனித்து பார்த்துக்கணும் அதோட இம்பேக்டை. ஓவரால் இது எப்படி இருக்குங்கிறத இந்த வருட பலன்களில், புத்தாண்டு பலன்கள்லையும் இந்த அறிவுறுத்தல்கள் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இப்போது மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டமும் வெற்றியும் போட்டி போடும் ஆண்டு. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், அதிர்ஷ்டமும் வெற்றியும் போட்டி போடும் ஆண்டு. உண்மையிலேயே இந்த மகர லக்னம் சூப்பராக இருக்குங்க மகர ராசி அன்புள்ளங்களுக்கு. அதனால தான் 1strank கொடுத்துருப்பேன். 90% அண்ட் எபோவ் நற்பலன்களை அனுபவிக்க போகிற ராசியில் நீங்கள் வருவீங்க. அண்டு உச்சம் தொடும் ராசிகள் அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இந்த அறிவுறுத்தலை Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அடிக்கடி வீட்டில் அந்த புழங்கக்கூடிய இடத்துல கண்ணில் படுற மாதிரி எழுதி ஒட்டிக்கணும். அதிர்ஷ்டமும் வெற்றியும் போட்டி போடும் ஆண்டுங்கிறப்ப உங்களை உற்சாகமாக வச்சுக்கணும், ஏன்னா பிஸியாக வச்சுக்கணும். அந்த இதுக்கு இது உதவும். எந்த ஒரு வாய்ப்பு வந்தாலும் யோசிக்கிறது பயப்படுறதுன்னு பண்ணாமல் களத்தில் இறங்கி வேலை பார்க்கணுங்கிற ஒரு உத்வேகம் வரும். அது வேணும். ஏன்னா இப்போ ஒரு கோச்சார ரீதியாக 90% நன்மைகளை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஒரு 25% 30% சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். நல்ல தசாபுத்தி நடந்துட்டுருக்கு அந்த அன்புள்ளங்களுக்கு, மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு மிகச்சிறிய மிக சிறப்பான ஒரு சீரிய ஆண்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆண்டாக, ஒரு சாதனை ஆண்டாக நீங்கள் மாற்றிக்க முடியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கெட்ட தசாபுத்தி இருந்தால் கூட இது ஒரு 30%, 25லேருந்து 30% ஏறுறப்ப கண்டிப்பாக பெரிய அளவுக்கு நல்ல முன்னேற்றங்களை பெரிய மறக்க முடியாத ஆண்டாக இருந்து நீங்கள் மாறாமல் சிறப்பான ஆண்டாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும் இல்லையா? அதனால் கெட்ட தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு கூட சும்மா உட்காரக்கூடாது, அதிர்ஷ்டம் வரும். ஏன்னா ஏற்கனவே அடி வாங்கினதால் செய்ய தயங்குவீங்க, வாய்ப்புகளை பயன்படுத்த தயங்குவீங்க, என்ன நடக்குமோ அப்படின்னு ஒரு பயத்தில் விட்டுருவீங்க. அதை பண்ணக்கூடாது. நல்ல தசாபுத்தி இருந்தால் அது கான்ஃபிடென்ட்டாகவே எடுத்துக்குவீங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கெட்ட தசாபுத்தி உள்ளவங்களுக்கு சோர்வு வரக்கூடாது. இந்த 30% அதை ஏற்றி விட்றப்ப சூப்பராக இருக்கும், பெரிய அளவுக்கு ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. அதனால தான் 1strank 90% and உச்சம் தொடும் ராசின்னு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஸோ அதனால் இதை எழுதி ஒட்டிக்கணும் கண்ணில் படுற மாதிரி. அப்போ எங்கேயாவது நீங்கள் அமைதியாக உட்காருவீங்களா, பயப்படுவீங்களா? எது வந்தாலும் இது நம்மளுக்கு அதிர்ஷ்டம், நல்லது நடக்கும் அப்படின்னு களத்தில் இறங்கணும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னாலே, இந்த ஆண்டு பலன்களை தீர்மானிக்கிறதுக்கு அந்த 4 கோள்கள்னு நான் சொன்னேன். அந்த குரு பகவான் முழுமையாக அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை, நன்மையை உங்கள் முயற்சிகளில் பெரிய அளவுக்கு திருப்தியை கொடுப்பார். என்ன, அவன் கொஞ்சம் 12ஆம் இடத்ததிபதியாக வர்றதால ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பு அலையிற மாதிரி மேபி வரும். கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்க அலைய வேண்டியிருக்கும், காரியம் ஈஸியாக முடியாது. ஒரு ட்ரிப்புக்கு 2-3 ட்ரிப்பு அலைஞ்ச பிறகு முடியும். ஆனால் அவர் முழுமையாக உங்களுக்கு நற்பலன்களை அளிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காருங்க. 100% சூப்பராக அவர் குரு பகவான் கொடுப்பார். அண்டு ராகுவும் 3ஆம் இடத்துல இருந்துட்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போல வேலை பார்க்கக்கூடிய ராகுவும் 100% நன்மையை கொடுப்பார். ஏன்னா பாவிகள் 3, 6, 11 இருக்கிறப்ப மிகச்சிறப்பான பலன்களை செய்வார்கள். உங்கள் முயற்சிகளில் நூதனமான வகைகளில் வித்தியாசமாக மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பல முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதற்கு அந்த ராகு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்பார். ஆக அந்த மேஜர் கோள்களில் 2 கோள்கள் 100% முழுமையாக உங்களுக்கு நன்மையை செய்ய ரெடியாக இருக்காங்க. அடுத்து சனி பகவான், அவரும் ஆட்சியாக இருக்கிறார். என்ன லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றவர் ஆட்சியாக இருக்கிறப்ப கண்டிப்பாக ஒரு 60-70% மேலே நன்மையை தான் செய்வார். இருந்தாலும் 3, 6, 11னா ரொம்ப நல்லா இருக்கும். இது 2ஆம் இடம் அப்படிங்கிறது, 2, 7ங்கிறது மாரகஸ்தானங்கள் அப்படிம்பாங்க. ஸோ மற்றவங்களோட இணைந்து எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கொடுக்கறதால குடும்ப உறுப்பினர்கள், மூத்தவர்கள், பெரியவர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணிட்டீங்கன்னா சொல்லி அடிக்கலாம். அது இந்த சனி பகவானும் கிட்டத்தட்ட 60% மேலே நன்மைகள் செய்கிற மாதிரி தான் இருக்கார் சூப்பராக. அண்டு கேதுவும் பார்த்தீங்கன்னா 60% அண்ட் எபோவ். ஏன்னா 9, 5, 9 இருக்கக்கூடிய கோள்கள் பெருசாக கெடுதல் பண்ணாது.
ஸோ 9ல் அதுக்கு ஞானக்காரகன் உட்கார்றப்ப நீங்கள் ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணீங்கன்னா அப்படி ஒரு ஞானியாக மாறுவீங்க. முன்னமே தெரியும், ப்ரிடிக்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கு தோன்றதெல்லாம் அப்படியே நடக்கும். இந்த ஆன்ம சாதனை பண்ணலை அப்படின்னா குழப்பம், இதை செய்யலாமா அதை செய்யலாமா. நல்ல தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. அவங்க பாட்டுக்கு சூப்பராக களத்தில் இறங்கி விளையாடுவாங்க, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு. கொஞ்சம் கெட்ட தசாபுத்தி இருக்குது, சோர்வுகள், பிரச்சனைகள், தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சற்று மனக்குழப்பம் வரும். அதே மாதிரி ஆயிடுச்சுன்னா ஏற்கனவே அடி வாங்கி ரொம்ப முடியல அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஃபீல் வந்துச்சுன்னா வம்பு. அதனால தான் ஆன்ம சாதனை பண்ணிக்கிறப்ப 9ல் இருக்கிற கோள் அந்த அந்த கேது அப்படி ஒரு ஞானக்காரகனாக உங்களுக்கு ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். நீங்கள் ஒரு ஞானியாக பிஹேவ் பண்ணுவீங்க. ஸோ கிட்டத்தட்ட 4 கோள்களுமே போட்டி போட்டுட்டு நன்மை செய்ய ரெடியாக இருக்காங்க. சனி பகவான் அண்டு கேது மட்டும் சற்று ஒரு பயம், குழப்பம், அறியாமையில் சிக்கல் பண்ணுறது, எதிர்பாராத விஷயத்தை பண்ணிக்கிறது, அண்டு முயற்சி செய்கிறதுல காரியம் மாற்றுவதில் குழம்பிக்கிட்டு நிற்கிறது, இதெல்லாம் கொடுப்பார். அதுக்கு ஆன்ம சாதனை பண்ணிக்கிறப்ப அவங்களும் ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ண வச்சிருவார் கேது. அண்டு சனி பகவானும் மூத்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள், குடும்பத்தில் உள்ள மூத்தவர்கள்ட்டெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் வேலையை செய்கிறப்ப அந்த பேரு புகழ் கெடாதபடி சனி பகவானும், ஏன்னா உங்களுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவன் 1 2 கூடையவன், எதிர்பாராத வகையில் பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோட அப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுப்பார். ஏன்னா லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப அப்படி ஒரு தன்னம்பிக்கை, உற்சாகம் அப்படி இருக்கும். எதையும் என்னால் முடியும்பா அப்படின்னு. அது லக்னாதிபதி சனி பகவானாக போகிறதால கொஞ்சம் அறியாமை இருக்கும். எல்லாம் கடவுள் அருள் அப்படின்னு நீங்கள் சரண்டர் ஆகிக்கிறது ரொம்ப நல்லது. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஏதாவது பண்ணாதான் எதிர்பாராமல் பேரை கெடுத்துக்கிற மாதிரி சில விஷயங்களை சனி பகவான் செய்ய வச்சிருவார். அண்டு 9ல் இருக்கிற கேதுவும் இது நல்லதா கெட்டதா, இது எப்படி என்னன்னு புரியலையேன்னு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி சற்று, நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, 90% அண்ட் எபோவ் உச்சம் தொடும் ராசின்னு, அதில் சற்று குறைவை ஏற்படுத்திடுவார். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு குரு பகவான் கிட்டத்தட்ட 1/5/2024 வரைக்கும் 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக உங்கள் வித்தை திறமை காட்டுவதில் சற்று குழப்பங்கள், உங்கள் முயற்சிகளில் ஒரு தடுமாற்றங்கள், ஒரு பயத்தை, ஒரு நெகட்டிவை, வீண் விரயம், அலைச்சலை கொடுத்து ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணுவார், பயமுறுத்துவார். ஏற்கனவே அர்த்தாஷ்டம குருவாக தானே இருக்கிறார். இந்த ஆண்டு ஸ்டார்டிங்கில் ஸ்டார்டிங் ட்ரிபிள் இருக்கும்.
நீங்கள் ஒரு மாதிரி அதில் ஒரு சுணக்கம் வரும். ஆனால் அதுக்காக தான் இந்த அறிவுறுத்தலை கொடுத்துருக்கேன். அதிர்ஷ்டமும் வெற்றியும் போட்டி போடும் ஆண்டுன்னு. அந்த 4 மாதங்களும் அந்த சோர்வடையாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம திறமையை காட்டிடுவோம், நம்ம முயற்சியை பண்ணிடுவோம். அது பலிதமாகுது பலிதமாகலை, ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பு அலைச்சல் இருக்கா பரவாயில்லன்னு நீங்கள் பண்ணிக்கணும். அதே 1/5/2024க்கு அப்புறம் 5ஆம் இடத்துக்கு அவர் வர்றப்ப மிகப்பெரிய நல்ல ராஜ யோகங்களை அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக உங்கள் முயற்சிகளில் கொடுப்பார். அப்படி ஒரு மகா திருப்தி, சந்தோஷம், ஒரு ஆனந்த கூத்தாடுறது, அப்படி ஒரு நிம்மதியான தூக்கம், பெரிய ஒரு மன நிறைவும்பாங்கல்ல, அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா குரு பகவான் கிட்டத்தட்ட 8 மாதங்கள் 5ஆம் இடத்துலேருந்து மிகச்சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதனால தான் 90% and above, that is உச்சம் தொடும் ராசிகள்னு கொடுத்துருக்கேன். நல்ல தசாபுத்தி நடந்துருச்சு, சூப்பராக இருக்கும்ட்ட. இந்த ஆண்டு உண்மையிலேயே நீங்கள் உங்கள் வாழ்நாளில் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆண்டாக கண்டிப்பாக மாறும். கெட்ட தசாபுத்தி நடக்கிறவங்களும் இறங்கி வேலையை செய்யுங்க. சிறப்பான உங்களுக்கே ஒரு சீரிய ஆண்டாக, நீங்கள் ஒரு ஆளுன்னு காட்டக்கூடிய ஆண்டாக இந்த மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு அமையும். இந்த மாதிரி நற்பலன்கள் நடக்கிறப்ப நம்ம லெவலில் இந்த கான்ஃபிடென்ட்டில் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் அறியாமையில் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுப்பார். அதுக்கு இந்த எல்லாம் வல்ல பரம்பொருள்கிட்ட சரண்டர் ஆகிடணும். அதுவும் நீங்கள் சனி பகவான்கிறப்ப டோட்டலாக அந்த ஒரு சமநிலை ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் அந்த சமநிலை வரும். ஓவராக கூத்தாடுறது கூத்தாடி அப்படி போட்டு உடச்சிட மாட்டீங்க. நல்ல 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 பலன்கள் அப்படி முழுமையாக கிடைக்கிறதுக்குள்ளேயே அதை சிதைச்சிடுறது, சிக்கல் பண்ணிடுறது, உங்கள் அறியாமையால் கெடுத்து கொள்வது, இல்லை பெரிதாக நன்மைகள் வரக்கூடியதை ஓட்டவாய் மாதிரி ஏதாவது சொல்லி குறைத்து கொள்வது, அந்த மாதிரிலாம் பண்ணாமல் தப்பிக்க முடியும். அதுக்கு அந்த பவர்ட்டை, அந்த சூப்பர் பவர்ட்டை அப்படி ஒரு சரண்டரிங் கான்செப்டில் அதுக்கு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு அப்படி அந்த ஒரு உணர்வு வரும். ஒரு சமநிலையில் இருப்பீங்க. இதெல்லாம் கடவுள் போட்ட பிக்சர், நம்ம வந்து டம்மி பீஸ் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் இது பொதுவிலேயே எல்லோருக்குமே நம்ம ஒரு டம்மி பீஸ் எல்லாம் அவன் அருள் அப்படின்னு நினைக்கிறப்ப மிராக்கிள்ஸை பார்க்க முடியும். இந்த மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஆச்சரியங்களை பார்க்கக்கூடிய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு ஆண்டாக அமையும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.